Thirumavalavan எப்பொழுதுமே இரட்டை நிலைப்பாடு கொண்டவர் என்றும் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது thirumavalavan நடவடிக்கை எடுக்க மாட்டார் எனவும் ஆதி தமிழர் பேரவையின் தலைவர் அதியமான் தெரிவித்துள்ளார்.
இல்லைங்க, இது என்னன்னா திருமாக்கு அந்த கூட்டத்துக்கு போகணும்னு ஆசைதான். ஆனால் அங்க அவங்க போனா விஜய் இருக்கும்போது இவருக்கு முக்கியத்துவம் கிடைக்காது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படிங்கும்போது இவர் அந்த கூட்டணிக்கு வேற கட்சிக்காரங்க துணை பொதுச்செயலாளர் நிலையில் இருக்கிற ஒருத்தரை அனுப்பிச்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை விமர்சிக்கிறார். அவர் கடுமையா விமர்சிக்கிறாரு, விஜயும் விமர்சிக்கிறாரு. அப்ப இவர் என்ன பண்ணணும்? அந்த துணை பொதுச் செயலாளரையும் விஜயும் விமர்சனம் பண்ணணும். அவர் அதை செய்யாமல், இல்ல அது அவருடைய சொந்த கருத்து, அவர் இன்னொரு அமைப்பு வச்சிருக்காரு, காமன் வாய்ஸ் அப்படின்னு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஒன்று வச்சிருக்காரு, அதன் சார்பில் கலந்துக்கிட்டாரு. இப்படி எல்லாம் இவர் இப்படித்தாங்க இந்த ரெண்டு நிலைப்பாடு எடுக்கிற அந்த நிலைப்பாடு திருமா எப்பவுமே இப்படி ரெண்டு நிலைப்பாடு எடுப்பார். சரி, இன்னைக்கு வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? இல்லையே. அது நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்.